ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிங்க இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வாழைக்கொலை தான். வாழை மரத்தில் எங்களுக்கு வந்து ரெண்டு வாழைக்கொலை காய்ச்சிருக்கு. இது வந்து நெல்லிக்காய் மரம். ஆக்சுவலி நாங்கள் வாழை மரத்தை வெட்டி விட்டுட்டோம். இருந்தாலும் அது வளர்ந்து எங்களுக்கு ரெண்டு ரெண்டு வாழை கொலையாக காய்ச்சிருக்கு. இது வந்து புளிச்சக்கீரை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வள வளர்ந்துருக்குன்னு. நாங்கள் வளர்ந்த கீரையை வந்து கொஞ்சம் பறிச்சிட்டோம். இது வந்து முள்ளங்கி செடி. இப்போ முள்ளங்கி வந்து நாங்கள் அறுவடை பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்கு முள்ளங்கி. இது ஃபுல்லாகவே முள்ளங்கி செடி தான். பாருங்கள், விவசாயத்தை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கரும்பு செடி. ஒரே ஒரு கரும்பு தான் நாங்கள் நட்டோம். அது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொத்தவரங்காய் செடி பார்க்க போகிறோம். பாருங்கள், கொத்தவரங்காய் செடி இப்படி தான் இருக்கும். இதில் ரெண்டு கொத்தவரங்காய் விட்டுருக்கு. அது இன்னும் அறுவடை ஆகலை, இப்போ தான் காய்ச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போகும், நாங்கள் அதை பறிச்சிடுவோம். பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்கும் கொத்தவரங்காய் செடி. நெக்ஸ்ட்டு வந்து இது வெந்தயக்கீரை, இப்போ தான் வளருது. இங்கே ஒரு முள்ளங்கி செடி. நாங்கள் வந்து முள்ளங்கி செடி வந்து நிறைய போட்டிருக்கோம். அது பெரிய முள்ளங்கி செடி, இது வந்து குட்டி குட்டி முள்ளங்கி செடி. இது இப்போ தான் வளருது. நெக்ஸ்ட்டு வந்து வெத்தலை செடி. சாரி, இது செடி இல்லை, கொடி. நாங்கள் வீட்டாண்டே வெத்தலை கொடியை போட்டிருக்கோம். பாருங்கள், வாழை மரம் அங்கங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது புதினா. புதினா செடி பாருங்கள், நாங்கள் ஒன்று தான் வச்சோம், அது நிறைய வளர்ந்துடுச்சு. இது வந்து கற்றாழை. கற்றாழை செடி எங்ககிட்ட நிறையவே இருக்குது, நாங்கள் நிறையவே வச்சுருக்கோம். இது வந்து நெல்லிக்காய் செடி. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ரோஸ் செடி பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ பாருங்கள், இந்த ரோஸ் நல்லா இருக்கா பாருங்கள். ரோஸ் கலரில் ரோஸ் செடி. நாங்கள் நிறைய ரோஸ் செடி வச்சுருக்கோம். இப்போ தான் ஒரு ரோஸ் மட்டும் நாங்கள் பறிக்க போகிறோம். பாருங்கள், ரோஸ் பறிச்சாச்சு. இது போல் நிறைய ரோஸ் செடி இருக்குது. எல்லோ, ரெட்டு அந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் அது வந்து பூக்களை. பாருங்கள், கற்றாழை இங்கே கூட இருக்குது. எங்களுக்கு தேவையான நாங்கள் கற்றாழை இங்கே பறித்து ஃபேஸுக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது பப்பாளி செடி.
பாருங்கள், கற்றாழை எவ்வளோ இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து வெண்டைக்காய் செடி இப்போ தான் போட்டிருக்கோம். இன்னும் அது வரல. அது வந்த பிறகு அறுவடை ஆன பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டு பின்னாடி சின்னதாக ஒரு தோட்டம் மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். அதில் நாங்கள் இவ்வளோ போட்டிருக்கோம், இவ்வளோ வளர்ந்துருக்கு.